வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் தோழர் ரொம்ப அருமையா ரொம்ப சுருக்கமாக ரத்த சுருக்கமாக சில விஷயங்களை சொன்னாரு அதற்கு நான் தோழருக்கு முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இப்போ இந்த மோடி எண்ட் ஆஃப் ஷோ அப்படிங்கிறது சும்மா பேர் வைக்கல தோழர் பேசும்போது கூட சொன்னார் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் பேசும்பொழுது இங்கே எவ்வளவோ மாநிலங்கள் இருக்கு ஈவன் காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் கூட இருக்கு அந்த மாநிலத்தினுடைய பெயரை கூட அவர் எக்ஸாம்பிள் கொண்டு வரல அங்கே உட்காந்துட்டு அவர் ரொம்ப வீராவேசமாக அந்த தீப்பொறி தீப்பொறி பறக்கிற அந்த வசனத்தை பேசும்பொழுது நெவர் எவர் அப்படின்னு பேசும்பொழுது தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லும்பொழுது நம்மளுக்கு எப்படி கூஸ் பம்ஸ் அது ஏதோ சும்மா சொல்லிட்டு அன்னைக்கு பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும் ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையை அன்னைக்கு இன்னைக்கு மேனிபெஸ்டோல தோழர் காங்கிரஸ் சமூக நீதி ரிசர்வேஷன் அப்படிலாம் பொழுது ஓகே அப்ப ரைட்டா கரெக்டான ஸ்டாண்டர்ட் தான் எடுத்திருக்கோம் தவறு கிடையாது அப்படின்னு நம்மளையே நம்மளை ஷோல்டரை உயர்த்திக்கிட்டு சொல்லிக்கிற அளவுக்கான ஒரு டிசிஷன் தெரிஞ்சது இல்லைனாக்கா நம்ம சொல்ல போறது இல்லை அதையும் தாண்டி காங்கிரஸ் தன்னுடைய ராகுல் காந்தி அவர்கள் பொழுது இதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இங்கே எத்தனை பத்திரிகையாளர்கள் ஓபிசி இருக்குங்க அப்படின்னா யாருமே கை தூக்கல யார் எத்தனை பேர் இருக்கீங்க ஒருத்தருமே கை தூக்கில ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரைட் அப்போ நெவர் எவர்னு சொன்னது அவர் சும்மா கைத்தட்டதுக்காக அவர் பேசலை அப்போ மோடி என்ற அம்சம் நம்ம இங்கே தான் நடத்தி ஆகணும் வேறு வழியில் இல்லை ஏன்னா தோழர் சொன்னார் பேசும்பொழுது நாம் தான் இங்கேருந்து ஆயுதங்களை கொடுத்தாக்கணும் சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் நம்ம தான் எப்படி சப்ளையர் வேறு ஒன்றும் கிடையாது அவர் தான் சிம்பிளாக சொன்னார் முக்கிய குற்றவாளி முத்துகஷன் அப்படிங்கிற மாதிரி வெப்பன் சப்ளையர் தமிழ்நாடு தான் ஏன் நாம் ஏன் இந்த பரப்புரையை நிப்பாட்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு நாம் ஏன் இன்னும் ட்விட்டர்லேயோ அல்லது ஆன்லைன்லையோ அல்லது பொதுத்தலங்கள்லையோ ஏன் இயங்கிக்கிட்டு இருக்கோம் இந்த மீட்டிங் ஏன் போடுறோம் அப்படின்னா இன்னும் முடியல ஜூன் ஒன்று வரைக்கும் தோழர் சொன்னார் ஜூன் மூணு வரைக்கும் நம்ம கொண்டாடணும் தோழர் ஒரு நெடுநீண்ட உரையை கொடுத்தாரு தோழர் என்னடா ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் கிடங்கு அவர் அயோத்தி ராமர் கோயில் கட்டினாங்க இல்லைங்களா இப்போ அது மசூதி அடிச்சுட்டு மேலே கட்டினாங்க இல்லைங்களா அப்படி தான் நம்ம சொல்லி ஆகணும் அப்போ அதை பற்றின தோழர்கிட்ட ஒரு பெரிய பேட்டின்னாக்கா கான்வர்சேஷனாக எப்படி வந்துச்சு நாம் என்ன நினைப்போம்னாக்கா ஓகே அந்த ரத யாத்திரையிலேருந்து ஒருவார் போல் இருக்குது வந்து இங்கே முடிப்பார் நம்ம நினச்சிட்ருப்போம் இல்லைங்களா அப்போ அந்த பக்கம் விபிசிங்கு ஓபிசி ரிசர்வேஷன் கையில் எடுக்கிறார் இங்கே ரத யாத்திரை இப்படி கனெக்ட் பண்ணி வருவார் நாங்கள் தான் தோழர் எங்கே போனார்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்னாரு ஆயிரத்தி எழுநூற்றி ஒம்பதுனா என்னாக்கா ஆர்எஸ்எஸ் காரன யோசிப்போம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எனக்கு ஐடியாவே இல்லையாடான்னு அவர் என்னாக்கா ராமர் கோயிலே நம்ம இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம் தோழர் வந்து ராமர் பிறந்த சர்டிஃபிகேட்லாம் கொண்டு வந்துருவார் இந்த வர்காம்பர ராமர் ஓ நானே கதை விட்டுட்டுருக்கேன் இந்த அர்காம்பரம் ராமர் என்னடா தெரியும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுல பிறந்தான்டா அப்படின்னு பேசக்கூடிய நபர் அவர் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸை கொடுப்பார் நீங்கள் எல்லாமே என்ன பண்ணணும்னா இங்கேருந்து கேட்டு போன தகவல்கள்லேருந்து ஒரு நாலு தகவலை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் இன்னொரு நாலு காதுக்கு கடத்தினீங்கன்னா போதும் நாலு கடத்த இல்லையா ஒரு தகவலை நாலு காதுக்கு கடத்துக்குங்க அந்த நாலு நாளாக மாறும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம லாஸ்ட்டாக இதே மாதிரி உத்தரப்பிரதேசிலேருந்து நவீன் அப்படின்னு ஒரு தொடர கூட்டம் வந்து ஒரு கருத்தரங்க நடத்தணும் ஆர்டிக்கல் நைன்டீன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு மில்லியன்ஸில் ஃபாலோவர்ஸ் உள்ளவர் உத்தரப்பிரதேசில் இருந்துக்கிட்டு பிஜேபியில் எதிர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்ட்டும் கூட ஒரு பத்திரிகையாளர் பாவம் அந்த மனுஷன் நல்லா வியூஸ் போயிட்டு வந்துச்சு நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு தான் யூடியூப் சேனல் வச்சுட்டு நல்ல மனிதரும் கூட அவர் பண்ண தவறு என்னன்னாக்கா நம்மக்கிட்ட வந்து பேசுனதுதான் தான் உஷாராக இருக்கணும்ல இங்கேருந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணியை தெளிக்கிறாங்கன்னு புரிஞ்சிருக்கணும்ல இங்கே வந்து பேசிட்டு போனார் ரெண்டே நாளாக யூனியன் மினிஸ்ட்ரியிலேருந்து அவருக்கு மெயில் போட்டாங்க உங்கள் சேனலில் பேன் பண்ண போகிறோம் நான் தான் மகளிர் சொன்னேன் ஐயோ பாவிய அந்த மனுஷன் ஒரு ஒரு மனுஷன் வந்து கத்திட்டு இருக்காப்புல விடியான்னு சொன்னேன் இல்லை இல்ல கூப்பிட்டு வந்து கூட்டத்தை போட்டு ஆகணும்னாப்ல மஞ்சத்தண்ணி தெளிச்சு அவரு பாவும் டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசம் அலைஞ்சிட்டு இருக்காரு இன்னைக்கு தீஸ்தா வந்துருக்காங்க வாழ்த்துக்கள் தீஸ்தா அந்த போலி என்கவுண்டர் வழக்கு இருக்கு பார்த்தீங்களா அந்த மோடி அமித்ஷா சம்மந்தப்பட்ட ஒரு போலி என்கவுண்டர் வழக்கு ஸோ அதுல வந்து மோடியை நேரடியா அந்த வழக்குல கைது ஒன்று வைக்கிறதுக்கான வழக்கை போட்டவங்க தான் தீஸ்தான் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இன்னொரு விஷயம் என்னக்கா இந்த நிகழ்ச்சி ஆக்சுவலாக நான் இன்னைக்கு தொகுக்கிறதுக்கான நபரே கிடையாது இன்னைக்கு தொகுத்து வழங்க வேண்டிய நபர் எங்கள் படி நாதன் படி தான் தொகுத்து வழங்க வேண்டியது இந்த இந்த லிஸ்ட்லேயே நாளைக்கு கிடையாது ஒரு பத்தரை மணிக்கு பத்தே மணிக்கு பதினொரு மணி இருக்கும் தோர் கால் பண்ணுறாரு கால் பண்ணி இந்த நிகழ்ச்சி நீங்கள் தான் தொகுத்து வழங்கணும்னா எனக்கு புள்ளரிச்சிருச்சு ஓகே பழைய மகிழ்ச்சி என்ன தீஸ்தா வந்திருக்காங்க மருதையின் தோரு இந்த ஸ்டேஜ் நம்ம தொகுத்து வழங்க போகிறோம் அப்படியே கற்பனையில் போயிடுச்சு கை தட்டல் போட்டு கூட்டை வருன்ட்டு அடுத்த நிமிஷம் மகளன்ட்ட ஃபோன் பண்ணி என்னையா அப்படின்னு கேட்டோன்னு இயாரியா பேசிக்கிட்டு இருக்கேன் என்னன்னு சொல்லியா பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கியா ப்ரிப்பேர் பண்ணியா சொல்லியா இறியா அந்த ஐஎஸ்லருந்து கூப்பிட்டாங்க பேசிக்கிட்டு இருக்கேன் இது ஐஎஸ்ல என்னயா ஆமாம் ஆமாம் மேடல் நினைக்கிறவங்க லிஸ்ட்லாம் கேட்டான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் யோ இப்போ தாயா ஃபோன் பண்ணி அதுக்கு தாயா ஒன்று ஏற்றுறது போயில்ல அப்படின்னாரு எல்லாம் கவனிச்சு பாருங்கள் பல கருத்து நாங்கள் நடத்திருக்கோம் மகன் மேலேயே தெரிஞ்சுட்டு இருப்பாப்புல இன்றைக்கி மேலே அங்கேயே வந்தா கவனிச்சிங்களா அப்போ புள்ளரிக்கிறது ஆட்டை விட்டு மேலே ஒரு தான் புள்ளரிக்க விட்டுருக்காங்கிறது லேட்டாக தான் புரிஞ்சிது நாதன்படி எத்தனை நாள் கோவன் தெரில மாட்டி விட்டு தோழர் இங்கே தான் உட்காந்துருப்பார் எங்கேனே இப்போ ஆள் எங்கேயோ ஹைடாக இருக்காரு தீஸ்தா தொடருக்கு எங்களுக்கும் ஒரு முன்னாடியே ஒரு தொடர்பு உண்டு வேறு வழியில் நம்ம சொல்லித்தாங்கணும் அதை அதை ஓப்பன் பண்ணி தாங்கணும் ஏற்கனவே நாங்கள் வந்து தீஸ்தா தொடரை சந்திச்சுருக்கோம் எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நெட்ஒர்க் உண்டு எஸ் அது என்னங்க அது சிண்டிகேட்டா அது உண்டு தீஸ்தா மேடம் நான் சந்திக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு நேஷ்னல் லெவலில் உள்ள ஜேர்னலிஸ்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்போ நேஷனல் லெவலில் பிஜேபி எதிர்க்கிற பல முக்கியமான நபர்கள் இந்தியாவிலேருந்து பெரும்பெரும் தலைகள்லாம் அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்கனாக்கா அந்த கர்லிங் ஹேர் இருக்கு இல்லைங்களா அந்த கர்லிங் ஹேர்ல அந்த கண்ணாடி ஜேர்னலிஸ்ட் கண்ணாடி போட்டு இப்படி இப்படி கயிறுலாம் கட்டியிருக்காங்க அதெல்லாம் போட்டு அப்புறம் ஜிப்பா போட்டு கீழே ஒரு காட்டன் வெள்ளை கலர் பேண்ட் போட்டு அப்படி கால் கால் போட்டு அந்த எல்லாம் போட்டு உட்காந்துருக்கேன் நாங்கள் எப்படி போறோம் நான் ஒரு கருப்பு வேட்டி வழக்கம் போல ஒரு கருப்பு சட்டை போட்டிருக்கேன் ஒரு டவுசரு பனியனு இப்படி நம்ம ஆளுகள்லாம் ஒரு அஞ்சு பேர் ஏன்னா நானு மகளு இந்திரகுமார் மில்டன் கரிகாலன் நாங்கள் அஞ்சு பேர் பார்க்குறோம் அவங்க எல்லாம் பார்த்தோன்னே பட்டு பயங்கரம் இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளாக இருக்காங்கயா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம் அப்புறம் உட்காந்து ஒரு கான்வர்சேஷன் வரும்பொழுது ஒரு ரெண்டு நிமிஷம் மைக்கு நம்மகிட்ட வந்துச்சு இப்போ நம்ம பேசுவோங்களே அப்புறம் தயவு செஞ்சு மேடைக்கு வாங்க அப்படின்னாங்க என்னன்னாக்கா அப்புறம் தீசா மேடம் வந்து அட்ரஸ் பண்ணாங்க அட்ரஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் பேசுனதில் வேறு ஒன்றும் இல்லை நாங்கள் எப்படி பிஜேபி இங்கே கழிய விடுறோம் அப்படிங்கிறத நான் சொன்னோம் வேறு ஒன்றும் கிடையாது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலாவோ சொல்லி கொடுத்தோம் இந்த கைத்தடி நமக்கு என்ன கற்று கொடுத்ததோ இதான் எங்கள் ஃபார்முலா இதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில் இதனால தான் பிஜேபி நெவர் அண்ட் எவர் அப்படின்னு பார்லிமெண்ட்டில் பேச வச்சுன்னு சொன்னோம் அப்படியே வாங்கன்னாங்க அப்படியே ஏற்றி விட்டு அப்புறம் அந்த ஃபார்முலாவை சொன்னோன்னா தீஸா சொன்னாங்க இது இந்தியா முழுக்க நம்ம அப்ளை பண்ணுறது என்ன பண்ணணும் அப்படின்னாங்க இதே மாதிரி இன்னொரு மீட்டிங் போடணும்னா விரைவில் போடுவோம் நாங்கள் இதான் எங்களுக்கு அவங்களுக்குமா நடந்த உரையாடல் இப்போ தீஸ்தா சத்தல்வாத் யாரு அப்படின்னு இன்ட்ரெக்ஷன் கொடுத்துட்றேன் ஒரு மூணு காளாபீஜம் மிக்ஸ் பண்ணி போட்டால் அவங்களோட இன்ட்ரவியூ கரெக்டாக இருக்கும் அந்த அளவுக்கான ஒரு செயல்பாட்டாளர் அவங்க தீஸ்தாவை சொல்கிறதுக்கு முன்னாடி தீஸ்தாவுனுடைய கொள்ளு தாத்தா கிட்டது நான் வரலான்னு நினைக்கிறேன் அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது வழக்கமாக நமக்கு வந்து இந்த பாரம்பரியம் அப்புறம் இந்த இந்த வார்த்தையெல்லாம் கேட்டாலும் ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும் என்னென்னா இது பாரம்பரியம் ஏன்னா நாம் கேட்ட பாரம்பரியம்லாம் எங்கள் தோப்பனார் டாக்டரு எங்கள் தோப்பனார் அப்போவே வந்து கலெக்டரு எங்கள் தோப்பனார் வந்து வெள்ளைக்காரங்காலத்துலேயே ஜட்ஜி இப்படி இந்த இந்த பாரம்பரியம் பாரம்பரியம்னு பேசி பேசி நமக்கு அந்த வார்த்தையே ஒரு மாதிரி இரிட்டேட்டான வார்த்தையாகிடும் நான் இங்கே சொல்ல போகிற பாரம்பரியம் என்ன அப்படின்னா அவங்க கொள்ளு தாத்தா கிட்டே வந்து வர்றேன் தீஸ்தாவுடைய கொள்ளு தாத்தா யாருன்னா ஜென்ரல் ஓ டயர் இருக்கார்ல டயர்னு சொன்னோடனே அதான் எதிர்கட்சிக்காரங்க அதில் வந்து வந்துட மாட்டாங்களே அந்த மாதிரியான நபர் கிடையாது ஜென்ரல் ஓ டயர் நடத்தின ஜாலியன் வாலாபாக் படுகொலை இருக்குது பார்த்தீங்களா அதில் ஜென்ரல் ஓ டயரை நேரடியாக நிற்க வச்சு குறுக்கு விசாரணை பண்ணவர் தான் அவங்க தாத்தா டிடி கிருஷ்ணமாச்சார்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுங்களா எது தாப்பில் போனீங்கன்னா டிடி கே ரெடு ஒன்று இருக்கும் என்னுடைய வீடியோஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் டிடி கிருஷ்ணமாச்சார்னு எல்லாம் நேற்று போட்ட வீடியோவில் முந்தா நாளை போட்ட வீடியோவில் எல்லா வீடியோலையுமே சொல்லுவேன் ஏன்னா எங்கள் வாழலாம் எங்கேயாவது எஃப்ஐஆர் வாங்கியிருக்காளா எங்கள் வாழலாம் ஒரு கேஸ் வாங்கியிருக்காளா சுதந்திர இந்தியாவின் முதல் ஊழல்வாதி என்று இந்த ஊழல் உருட்டுவாங்க இல்ல சுதந்திர இந்தியாவின் முதல் ஊழல்வாதி என்று குற்றம் சாட்டப்பட்டவர் டி டி கிருஷ்ணமாச்சாரி அவர் தான் ரோடு வச்சிருக்காங்க முத்ரா வழக்குன்னு நீங்க எடுத்து பார்க்கலாம் முத்ரா வழக்குன்னு அந்த டிடி கிருஷ்ணமாச்சாரிய கோத்து விட்டது அவங்க தாத்தா தான் அவங்க தாத்தா டிடி கிருஷ்ணமாச்சாரிய கோத்து விட்டது வழக்கு போட்டது அவங்க தாத்தா தான் டிடி கிருஷ்ணமாச்சாரிய பெரிய வழக்கு பெரிய ஊழல் அது டி டி பண்ணது சரி அவங்க அப்பா யாருன்னு பார்த்துருவோம் இப்போ ஏன்னா பாரம்பரியமா வரணும்ல அவங்க அப்பா யாருன்னா பால் தாக்கரே பால் தாக்கரே அப்படின்னு ரெண்டு பேர் ஒருத்தர் மகாராஷ்டிரால அவரு தெரியும் பால் தாக்கரே யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருமே தெரியும் அவரு ஒரு மூர்க்கமான ஒரு ஹைக் இப்ப உள்ள முன்னாடி பால் தாக்கரை பேர் அவர் ஒரு மூர்க்கமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக களமாடி கொண்டிருந்த நேரம் அது டெய்லி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது வன்மத்தை கிட்டு போவாப்பில்ல இப்போ நம்ம பீட ஒன்று கட்டிக்கிட்டு இருக்குல்ல அந்த மாதிரி பால் தாக்கரே டெய்லி வந்து ஏதாவது ஆறு ஆனால் வெள்ளைச்சாமி வந்து என்ன பேசப்போறான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள வெள்ளச்சாமி ஆறு மணிக்கு அப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்மத்தை கேக்கிட்டு போவாப்பில் அங்கே உள்ள அப்போ உள்ள கோடி பால் தாக்கரேக்கு வேலை செய்யும் அப்போ பால் தாக்கரை பேசுனதில் முகப்பிலையே போட்டுருவாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த வன்மத்தை கக்கிடுவாங்க இப்போ டேவாய்டே நடந்துக்கிட்டே இருக்கு அவங்க தீசாவோட அப்பா பார்க்குறாங்க இதை எல்லாம் கோத்து கொண்டு போய் மனுவா எஃப்ஐஆரை போடுறா மேலேன்னு சொல்லிட்டு நீட்டார் எனக்கா சும்மா சாதாரணமாக இருக்கும் உங்களுக்கு பால் தாக்கர் மேலே எஃப்ஐஆர் போடுறான்னு ஒருத்தவங்க ஸ்டேஷனில் கொண்டு போய் போடுறானாக்கா எவ்வளோ பெரிய ஆளாறப்பான் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே தெரியாது புரியாது பால் தாக்கரே இடத்துல இருந்து பார்த்தா தான் அந்த ஷூவை மாட்டிக்கிட்டு அங்கே நின்று பார்த்தா தான் பால் தாக்கரைக்கு எதிராக எல்லாம் கூத்து கொண்டு போய் இதெல்லாம் வந்து எஃப்ஐஆர் போடு அப்படின்னு இந்த ஒரு டெம்ப்ளேட் வரும்ல இதில் அடிச்சு கொடு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆரை போடு அப்படின்ட்டுனாக்கா அதுக்கு பின்னாடி இருக்கு காலா மியூசிக் போட்டால் தான் தெரியும் அது அவங்க அப்பா தான் இப்போ நான் தீஸ்தா சத்தல் வாத்துக்கு வந்துடுறேன் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன் இன்னைக்கு மோடியினுடைய ஒரு நிறைய டைலாக் வந்துச்சு அடையில அவர் ஃப்ளைட்லேயே ப பறந்துக்கிட்டு இருக்காரு பாவம் ஜி வந்து தூக்கமே இல்லை தூக்கமே இல்லை அப்படின்னு அவர் தூங்காததுக்கு காரணம்னா ஃப்ளைட்டில் பறக்கிறது மக்களை நினச்சி இது பண்ணுறது அதெல்லாம் கிடையாது அவருடைய தூக்கத்தை கெடுத்தது தீஸ்தா தான் தூக்கத்தை சாட்சாத் கெடுத்தது தீஸ்தா சத்தல் வாத் நீங்கள் பேரை முன்னாடி சொன்னீங்கன்னாக்கா தூங்குற மோடி டபார்னு முழிச்சு பார்ப்பல என்னடா அது இங்கேயுமா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு அந்த அளவுக்கு தூங்க விடாமல் பார்த்துக்கிட்டது தீஸ்தா சத்தல்வாத் தீஸ்தா சத்தல்வாத்தா அந்த குஜராத் படுகொலை அப்போ நம்ம ஜனாதிபதி போகிறார் அப்துல் கலாம் வந்து அங்கே வராரு மோடி தான் அப்போ சிஎம் ஸோ ஒரு பார்வையிட வராரு எங்கனாக்கா அங்கே உள்ள முகாம்களை இஸ்லாமியர்கள் தங்கியிருக்கிற முகாமில் பார்வையிட வராரு தீஸ்தா இப்போ ஜேர்னலிஸ்ட்டாக இருக்காங்க ஜனாதிபதியை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்பாயின்மெண்ட் இல்லை ஏன்னா கேட்குறது தீஸ்தா இல்லை அதனால் அப்பாயின்மெண்ட் இல்லை இப்போ தீஸ்தா என்ன பண்ணுறாங்கனாக்கா அஞ்சு நாளைக்கு முன்னாடியே தன்னுடைய வாழ்வில் முதல் முறையாக பர்தாவை போடுறாங்க பர்தாவை போட்டு அந்த முகாமில் அஞ்சு நாளைக்கு முன்னாடியே போய் உள்ளே மக்களோட மக்களாக கலந்து அவங்க அங்கே உட்காந்துடுறாங்க அஞ்சு நாளாக அங்கே இருக்காங்க இப்போ அஞ்சு நாள் கழித்து யார் நம்ம ஜனாதிபதி அப்துல் கலாம் வராரு பக்கத்தில் மோடியும் நிற்கிறாரு வந்த உடனே மக்கள்லாம் வரிசையாக அப்துல்கலாம் வந்து பார்க்குறாங்க அப்போ ஒரு முக்கோடை போட்டோம்மா வந்து நிற்கிது முக்கோடை திறக்குது முக்கோடை திறந்தோன்னா ஜனாதிபதிக்கு ஒன்றும் இல்லை பக்கத்தில் நிற்கிறாருல்ல அவரு அப்படியே சாக்கானவர் தான் இவங்களா இங்க வந்தாரு சாக்கானவர் தான் இந்த மாதிரி தூக்கி விட்டு சீதா சத்தல் வாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம் பேப்பர்ஸ அப்துல் கலாம் கையில கொடுக்குறாங்க அந்த பேப்பர் என்னன்னா அந்த படுகொலை சம்பந்தமான ஒரு ஒரு டாக்குமெண்ட் அது தமிழில் அந்த டாக்குமெண்ட் இங்கிலீஷில் வந்து தமிழில் மொழிபெயர்த்துருக்கு தமிழில் மொழிபெயர்த்து மேபி மாக்காய்க்கு அமைப்புன்னு நினைக்கிறேன் யாருன்னு தெரியல மா கேக்கமைப்பு முடிப்பெயர்த்து அந்த தமிழ் டாக்குமெண்ட் என்னக்கா அவர் அப்துல் கலாம் வராரு அப்படிங்கிறதுக்காக தமிழில் அதை கொண்டு போய் தூக்கிட்டு சத்தல் வாத்து அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க அவருக்கு ஏதோ அந்த சூடான தோசைகளில் ஏறி நம்ம உட்காந்தது மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு இந்த இந்தம்மா பார்த்துட்டேமே நேராக அவரை கொடுத்து என்னன்னாக்கா எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது நான் தீஸ்தாக்கிட்டே கேட்கணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நீங்கள் முடிஞ்சால் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள் ஏன்னா எனக்கு வந்து நோ ஒன்லி பிரிட்டன் இங்கிலீஷ் ஸோ முடிஞ்சால் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள்